அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள், அதாவது மாநில கட்சிகள், 29 மாநில கட்சிகள் ஒன்று சேர்ந்து பாஜகவை எதிர்க்க வேண்டும், பாஜகவை வீழ்த்த வேண்டும், பாசிச ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற ஒரே ஒற்றை இலக்கை முன்வைத்து கூட்டணியை உருவாக்கி அதற்கு இந்தியா கூட்டணி என்று பெயர் வைத்தார்கள். அப்போது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த Amithsha அவர்களும் சரி, பிரதமர் Modi அவர்களும் சரி, இந்த கூட்டணி ஒரு காணல் நீர் கூட்டணி, இது நிலைக்காது, உடைந்து போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு திரைமறைவில் பல வேலைகளை பார்த்து பீகாரிலே மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தையும் கொண்டு வந்தவர்கள் பாஜக. அதன் பின்பு மேற்கு வங்கத்தில் Mamthabanerji அவர்கள் வந்து நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் தனித்துதான் மேற்கு வங்கத்தில் போட்டியிடப் போகிறோம் அப்படி என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதற்கு பின்பு பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சி தனித்து தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அறிவிப்பு வெளியிட்ட உடனே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் கிளம்பியது. இந்தியா கூட்டணி பிரதமர் Modi அவர்கள் சொன்னது போல் உடைந்து விட்டது என்று கொக்கரிக்க ஆரம்பித்தார்கள். இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது, இனி கூட்டணி என்பதற்கே இந்த பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை, அவர்கள் அவரவர் மாநிலத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு எல்லோரும் பேச ஆரம்பித்தார்கள். அதாவது ஆய்வாளர்கள், பத்திரிகையாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். அதாவது தேர்தலுக்கு முன்பு வெளிவருகிற கருத்து கணிப்பில் கிட்டத்தட்ட பாஜக 300-லிருந்து 350 தொகுதிகள் வரை இந்தியாவில் வெற்றி பெறும் எம்பி எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகளை வெளியிட்டார்கள். விழித்துக் கொண்ட Rahulgandhi, எப்பவுமே ஒரு தேசிய கட்சி கிட்டத்தட்ட மாநில கட்சிகளிடத்தில் அடிபணிந்து எப்பவுமே போக மாட்டார்கள். செல்வாக்கு இருக்கிற இடத்தில் அவர்கள் நிச்சயமாக பிராந்திய கட்சிகளுக்கான அந்த மரியாதையை கொடுக்க மாட்டார்கள். இது ஆண்டாண்டு காலமாக நடந்து வருகிற ஒரு நிகழ்வு. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி ஒரு நிலையற்ற தன்மையை கொண்டிருக்கிறது, நிறைய சரிவுகளை சந்தித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் Rahulgandhi அவர்கள் மிக சாமர்த்தியமாக ஒரு காயை நகர்த்தினார். அதாவது முதல் கட்டமாக உத்தரப்பிரதேசத்தில் கூட்டணி கட்சிக்கான பேச்சுவார்த்தையை நடத்தி 17 இடங்களில் நாங்கள் போட்டியிடுகிறோம், மற்ற இடங்களில் கூட்டணி கட்சி அதாவது அவர்கள் போட்டியிடுவார்கள் அப்படி என்று ஒரு அறிவிப்பு வெளியானது. உடனடியாக டெல்லியிலும் 4 இடத்தில் ஆம் ஆத்மியும் 3 இடத்தில் காங்கிரசும் போட்டியிடும் அப்படின்னு வந்தது. அடுத்து குஜராத்ல அப்படி அப்படி கிட்டத்தட்ட ஒரு 6 மாநிலங்களில் சுமூகமாக Rahulgandhi அவர்கள் எடுத்த முடிவின் அடிப்படையில் விட்டு கொடுத்தல் அப்படின்ற ஒரு ஒற்றை வார்த்தையில், அந்த விட்டு கொடுத்தல் அப்படின்னு சொன்னா மக்களுக்காக, இந்திய மக்களுக்காக இறையாண்மையை காப்பாற்ற இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் என்று தொடர்ச்சியாக கலவரத்தை உண்டு செய்யும் இந்த பாஜக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றால் நாம் இறங்கித்தான் போக வேண்டும். மாநில கட்சிகளிடம் நாம் கரார் காட்டினால் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க இது வழிவகுக்கும் அப்படின்னு புரிந்து கொண்ட Rahulgandhi அவர்கள் கிட்டத்தட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடிவு செய்து விட்டார். இப்போ மகாராஷ்டிராவிலும் சரி ஏறக்குறைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிவு செய்யப்பட்டுவிட்டு 27ஆம் தேதி அன்னைக்கு அது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் அப்படின்ற தகவலும் நமக்கு வந்து சேர்கிறது. அதாவது இப்போ இது எல்லாம் பார்த்து விட்டால் மேற்கு வங்கத்தில் மிகப்பெரிய ட்விஸ்ட், Mamthabanerji அவர்களிடத்தில் காங்கிரஸ் கட்சி பேசி அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை சுமூகமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் கூட்டணியோடு தான் நிற்கப் போகிறார்கள் இந்தியா கூட்டணி. ஆக தமிழகத்தில் பாஜக காலூன்ற முடியாது, கேரளாவில் வேலையே கிடையாது, கர்நாடகாவில் ஏறக்குறைய அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அந்த இலக்கை எட்ட முடியாது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் இந்தியாவை யார் ஆள வேண்டும் அப்படி என்று முடிவு செய்கிற பீகார், உத்தரப்பிரதேஷ், மேற்கு வங்கம் இப்படி இந்த மாநிலங்களில் மிகச்சரியாக ராகுல் காந்தியின் அந்த கையாளும் விதத்தால் கூட்டணி உறுதி செய்யப்பட்டு தற்போது இந்தியா கூட்டணி அசுர வேகத்தில் பயணிக்கிறது. இப்போ Modi அவர்களுக்கும் Amithsha அவர்களுக்கும் இந்த RSS பார்ப்பனிய கும்பலுக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. முடிஞ்ச வரைக்கும் எம்எல்ஏக்களை இழுப்பது, கட்சி தலைவர்களை இழுப்பது, முடியலையா கட்சியே ரெண்டா உடைக்கிறது. உதாரணம் தமிழ்நாட்டில் ADMK இருக்கிற மாதிரி. இப்படி தன்னால் முடிந்த பல வேலைகளை அவர்கள் செய்தும் கடைசியில் இப்போது கள நிலவரம் சுத்தமாக மாறிவிட்டது. இதற்கு முக்கிய காரணம் ராகுல் காந்தி அவர்கள் தான். மக்களுக்காக மக்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். பாஜக மீண்டும் இன்னும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் அடுத்த 2024 தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று விட்டால் அதுக்கப்புறம் பிராந்திய கட்சிகளும் கிடையாது, தேர்தலும் கிடையாது. அதிபர் முறைதான் இங்கு வந்து இந்தியாவில் இருக்கும். இந்திய இறையாண்மையை காப்பாற்றுகிற இந்திய அரசியல் சட்டம் அகற்றப்படும். இந்த நிலையெல்லாம் காப்பாற்றணும்னா நாம் இறங்கி போவதில் தவறில்லை. பிரதமர் வேட்பாளர் இல்லை என்றால் கூட கவலை இல்லை, எங்களுக்கு சீட்டே நீங்க கொடுக்கலாலும் பரவாயில்லை. ஆனால் தனித்து நின்று நாம் பிரிந்து போவதை விட, தோற்று போவதை விட கூட்டணியில் நின்று நாம் வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சியை நாம் நிலைநிறுத்துவோம். இப்படி கூட்டணி ஆட்சி நடக்கும்போது அந்தந்த மாநிலத்துக்கு என்ன தேவையோ அந்தந்த மாநிலம் மத்தியில் ஒன்றிய அரசிடம் கேட்டு அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அதிகாரம், வலிமை அவர்களுக்கு வந்து சேரும். இந்தியாவும் செழிப்பாக இருக்கும். இந்தியா ஒற்றை கட்டுப்பாட்டில் அது இயங்காது. Modi அவர்கள் தன்னுடைய சர்வாதிகார தரத்தால் இப்போது தான் நினைத்த சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர்களால் கூட்டணி ஆட்சி என்று வரும்போது செய்ய முடியாது. பாஜகவுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார் ராகுல் காந்தி. அதாவது அவரை பப்பு பப்புன்னு சொல்லி Modi அவர்கள் பேசும்போது சொல்லுவார். ஆனால் இந்த பப்பு தான் இவருக்கு வைக்க போற ஆப்பு அப்படி என்பதை தெரியாமலே அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கான முதல் காய் நகர்த்தல் இப்போது வெற்றிப்படியை விறுவிறுவிறு அப்படி சர்றன்னு ஏறிட்டு இருக்கு மேல. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய இருப்பை உணர்ந்து கொண்டதின் விளைவு கூட்டணி இப்போது மிகவும் வலிமையாக இருக்கிறது. பஞ்சாபுக்கு உள்ள பாஜக போகவே முடியாது.
பஞ்சாபில் ஒன்று ஆம் ஆத்மி அல்லது காங்கிரஸ், இவர்கள் தான் ஜெயிப்பார்கள். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியோடு இவர்கள் இப்போது எடுத்திருக்கிற முடிவின்படி இவர்கள் போட்டியிட்டால் பாஜக வெல்லவும் முடியாது. அப்படி பாஜகவின் கனவை பிரித்தாளும் சூழ்ச்சியை சுக்குநூறாக உடைத்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஆட்சியை தர வேண்டும் என்று முடிவெடுத்து இறங்கி வந்திருக்கிற Rahulgandhi அவர்களுக்கு நம்முடைய சேனல் வாயிலாக ஒரு ராயல் சல்யூட். மக்கள் தேவைக்காக இறங்கி வருபவன் தான் தலைவன். மக்களுக்காக என்ன வேண்டுமோ அதை விட்டு கொடுத்து செயல்படுகிறவன் தான் தலைவன். அந்த தலைவன் என்கிற ஒரு அதிகார அந்த அந்தஸ்தை Rahulgandhi அவர்கள் இந்த செயலின் மூலம் பெற்றிருக்கிறார். இப்போ எல்லா ஸ்டேட்லயுமே சுமூகமாக கூட்டணி பேச்சுவார்த்தை முடியும். தொகுதி அதாவது எங்க நிக்கிறன்றதையும் அவங்க சேர்த்து முடிவு பண்ணிவிட்டா தேர்தல் ஆணையம் தன்னுடைய தேர்தல் தேதியை அறிவித்த அடுத்த நாள் முதல் வேலையை தொடங்கிடுவாங்க இந்தியா கூட்டணி. ஆக பாஜக இன்னும் இருக்கிற இந்த கொஞ்ச நாட்களில் என்ன சூழ்ச்சி செய்யலாம், இதை எப்படி உடைக்கலாம், பிரிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டாலும் அதை உடைப்பதற்கு, அதை சுக்குநூறாக நொறுக்குவதற்காக Rahulgandhi தயாராக இருக்கிறார் அப்படி என்பது மட்டும் அவருடைய இந்த செயலில், அதாவது கூட்டணியில் ஒரு சில மாநிலங்களில் ஏற இறங்க இருந்தாலும் ஒத்துக்கொண்டு அவர் கூட்டணியில் தான் நாம் வந்து போட்டியிட வேண்டும் அப்படின்னு Rahulgandhi எடுத்திருக்கிற முடிவுக்கு முன்னால் Modi, Amithsha, RSS இந்த பார்ப்பனிய கூட்டம் என்ன திட்டம் போட்டாலும் இந்துத்துவா, நாமெல்லாம் இந்துக்கள், வாங்க போலாம் சந்துக்குள் அப்படின்னு இவர் என்ன பேசினாலும் எடுபடாது. இந்துக்கள்னா அவர்கள் சொல்கிற இந்துக்கள் பார்ப்பன இந்துக்கள், அதாவது கிராஸ் அவள் தான் அவள், அதாவது நாங்க இந்து தான், ஆனா எங்களை இந்துக்களை அவன் ஏத்துக்க மாட்டான். அந்த அடிப்படையில் பார்த்தால் தேர்தலுக்காக இந்துக்களை உசுப்பி விடுவதும், தேர்தல் முடிந்ததும் பார்ப்பனியம் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் ஆட்சி நடத்துவதும், இந்த கதையை இத்தோடு முடிவுரை செய்வதற்காக Rahulgandhi எடுத்திருக்கிற முடிவுக்கு நம்முடைய சேனல் வாயிலாக நன்றியை இப்போ தெரிவித்துக் கொள்கிறோம்.